One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறையில் தனக்கென ஒரு முத்திரை தனியாக அமைத்துக் கொண்ட திரு தராசு Shyam சார் அவர்கள். இவர் நெறியாளர்னு சொல்லலாம், எழுத்தாளர்னு சொல்லலாம், பேச்சாளர்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை அக்குவேர் ஆணிவேராக நமக்கு பிரித்து தொகுத்து கொடுப்பதில் வல்லவர். அவரை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம் சார். வணக்கம் சார். உங்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம்
வணக்கம் சுபா. வணக்கம்
சார். தமிழகத்துல நீங்க நிறைய தேர்தலை பார்த்திருப்பீங்க, நீங்க பார்க்காத தேர்தல் உங்களுடைய அனுபவத்துல ஒரு தேர்தல்ல ஒரு தலைவர் அவர் இன்னும் ப்ரூஃப் பண்ணல, தன்னோட கட்சி என்ன, அதுக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கு அப்படிலாம் ப்ரூஃப் பண்ணல. ஆனா ஒரு கரிஷ்மாட்டிக் லீடரா இருக்காரு. அவருடைய நோக்கம் முன்னாடி ஏதாவது கழக பணிகள் இருக்கா அப்படிலாம் அந்த பேக்கப் பார்த்தோம்னா அதுவுமே எதுவுமே பெரிய பெரிய அளவுல கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு இங்க எல்லோரும் இங்க ஆண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், சமூக நீதி பேசுபவர்கள், மக்களுக்காக நின்னவங்க, இவ்வளவு நாளா ஆண்ட திராவிட கட்சிகள் எல்லாம் அவருக்கு வந்து இவ்வளவு சப்போர்ட்டா கை கொடுப்பதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத தலைவராகி விட்டாரா தவெக விஜய்?
இல்ல, முக்கியமான தவிர்க்க முடியாத தலைவர்னு சொல்ல முடியாதுங்க. பொதுவாக இந்த மாதிரி சிச்சுவேஷன் இதுக்கு முன்பு நிறைய முறை வந்திருக்கிறது. இப்போ உதாரணமா வைகோ வந்து அரசியலுக்கு வரும்போது இப்படிதான் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது கலைஞரே வந்து விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது கலைஞரே பழம் நழுவி விட்டது, பாலில் வந்து விழ வேண்டியதுதான் பாக்கினாரு.
ம் ம்
அதே விஜயகாந்த் 2006 கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, அவர் அவருடைய வங்கி கணக்கைத்தான் பாதிப்பார்னு சொன்னார். இது எப்போதுமே நிலைப்பாடு மாற்றம் உண்டு. என்ன காரணம்னா, ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு நம்ம பலம் பத்தாதுன்னு தலைவர்கள் நினைக்கும் போது திமுக வீழ்த்த வேண்டும், அதிமுக ஆட்சியில் இருந்தா அதிமுக வீழ்த்த வேண்டும், அப்படிதானே?
ம் ம்
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது நாங்க என்ன சொன்னோம்?
ம்
காங்கிரஸ் கட்சியை வீழ்த்த வேண்டும். அண்ணா எத்தனை கட்சி கூட்டணி அமைச்சாரு? 7 கட்சி கூட்டணி 1967 எனக்கு காலேஜ்.
ம் ம் ம்
அப்படின்னா அண்ணாவுக்கு ஏன் 7 கட்சி தேவைப்பட்டது? 52 49 கட்சி துவக்கம், 52 முதல் தேர்தல், 57 ரெண்டாவது தேர்தல், ரெண்டாவது தேர்தலில் 15 சீட்டு வெற்றி, 62 50 சீட்டு வெற்றி, 67 7 கட்சி கூட்டணி.
ஓகே.
காங்கிரஸை வீழ்த்துவதற்கு அந்த ஒரு பலம் பத்தாதா? திமுக பலம் பத்தாதா? அப்படி இல்லை. என்ன காரணம்னா, சிதறுகிற ஓட்டுகள் வந்து எதிரி ஜெயிப்பதற்கு வழிவகுத்து கொடுத்துரும். 2000 ஓட்டு, 5000 ஓட்டு, 10,000 ஓட்டு, 100 ஓட்டு, ஒரு ஓட்டு.
ம்
அப்ப இயல்பாக எந்த ஓட்டுமே சிதறக்கூடாது. தலைவர்கள் அப்படி நினைக்கிறது வழக்கம் தான். அண்ணா வந்து 67 திமுக, நாங்கள் திமுக மாணவர் அணியிலேருந்து வந்தோம், எம்ஜிஆர் மன்றத்துல வந்தோம், திமுக மாணவர் அணி.
67 அண்ணா தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு, ஒத்தக்கடை மதுரை பக்கத்துல.
ம்.
என்ன சொன்னாருன்னா, சென்ற முறை திமிங்கலத்தை பிடிப்பதற்காக வலை விரித்தேன் தம்பி, வலையில் ஓட்டைகள், திமிங்கலம் தப்பி விட்டது.
ம். ம். ம்.
இந்த முறை வலையை சரியாக பின்னி இருக்கிறேன், எந்த ஓட்டையும் இல்லை, திமிங்கலம் தப்பாது.
ம்.
திமிங்கலம் வந்து காங்கிரஸ். 62ல அவர் சொன்ன ஓட்டைகள்லாம் வந்து அவர் கூட்டணி அமைக்க முயற்சி செஞ்சாரு, கை கூடல. 67ல சொன்ன உதாரணம் எல்லாரையும் உள்ள சேர்த்திருக்கிறார். யாரெல்லாம் இருந்தா? ராஜாஜி, அவரும் கவர்னர் ஜெனரல், முன்னாள் முதலமைச்சர், மூதறிஞர், சுதந்திர போராட்ட வீரர், இப்படி பலவிதமான தலைவர்கள், மாறுபட்ட தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க.
ம். ம். சரி.
அண்ணா ஒரே ஒரு விஷயத்த சரியா செஞ்சாரு. என்னன்னா, அவர் முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாது,
ம்.
அவர் சவுத் சென்னை எம்பிக்கு நின்னாரு. நாங்க கூட அப்போ முதலமைச்சர் கேண்டிடேட் யாரா இருக்கும், இவரா இருக்கும், அவரா இருக்கும்.
ம்.
நாவலர் வந்து தான் தான் கூட நினைச்சாரு அவர்.
ஓகே.
ஏன்னா அவரை அந்த அமைச்சரவையில் அண்ணாக்கு, அந்த திமுக அண்ணாக்கு அடுத்த இடத்துல இருந்தாரு. பெரிய படித்தவர், எம்ஏ, அந்த காலத்திலேயே எம்ஏ. அதனால தனக்கு அந்த வாய்ப்பு இருக்கும், அண்ணா வந்து எம்பி ஆயிடுவாரு, நான் முதலமைச்சர் ஆவேன் என்று அவர் நெருக்கமானவர்கள்ட்ட எல்லாம் சொன்னார். ஆனா அண்ணா எம்பியா இருந்துகிட்டே வந்து முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டார். பிறகு எம்எல்சி ஆனார். விஜயோட தவறு என்ன? அவர் முதலமைச்சர் கேண்டிடேட், அவர் முதல்ல சொல்லிட்டார்.
ம்.
இங்க சீனியர் லீடர்ஸ் ஏராளமான பேர் இருக்காங்க. அப்போ விஜய முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஏத்துக்கிட்டு தான் நீங்க வந்து கூட்டணி அமைக்க முடியும்னு நிலைமை வரும்போது, விஜய் தலைமையில இன்னொரு கூட்டணி அமையலாம், அதுல நமக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சில தலைவர்கள் கணக்கு போடுறாங்க.
ம்.
சில தலைவர்கள் வந்து விஜய்கிட்ட ப்ரூவ் பண்ணல. விஜய் வந்து நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரி அவர் இவ்வளவுதான் ஓட்டுன்னு யாராலையும் கணக்கு போட முடியாது. ஆனா ஏதோ ஒரு ஓட்டு வங்கி இருக்குல்ல, அது உதவும் இல்ல.
ம்.
10% இருக்கட்டும், 15% இருக்கட்டும், 5% இருக்கட்டும், அது உதவும் இல்ல. அப்ப நம்ம கூட்டணிக்கு அவர் வந்தாருன்னா நம்ம திமுக இன்றைய தேதிக்கு திமுக வீழ்த்தணுங்கிறது நோக்கம், திமுக வீழ்த்தி விடலாம். இது சாதாரணமான ஒரு அரசியல் கணக்கு தான். இதுல வந்து விஜய்க்கான தன்னிகரற்ற அரசியல் தலைமை வெளிப்படுவதாக நான் நினைக்கல.
சார், விஜய் கட்சியிலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பல கட்சிகள்ல இருந்து மாறி வந்தவங்க தான் அடுத்த கட்ட தலைவர்களா நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட ஃபேஸ் அப்படிங்கறதும் ரொம்ப லிமிட்டடா இருக்கு, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலதான் இருக்கு. ஸோ கேண்டிடேட்ஸும் அவ்வளவு இல்ல, லிமிட்டட் ஃபேஸ் இருக்காங்க, நோன் ஃபேஸ் கூட லிமிட்டடா இருக்காங்க. அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கான ஒரு வேக்கம் இருக்கு. 234 தொகுதியில ஒரு வேக்யூம் கூட இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு விஜய்க்கு இவ்வளோ திராவிட கட்சிகளா இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், மற்றவர்கள் சீமான் போன்றவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அந்த ஒரு அவரை ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறது வந்து மிகைப்படுத்தப்பட்ட அரசியலா தெரியலையா சார்?
மிகைப்படுத்தப்பட்ட அரசியல்னு சொல்ல முடியாதுங்க. பொதுவாக அரசியல் வந்து இப்படிதான் இருக்கும்.
ம்.
அதாவது ரெண்டாம் கட்ட தலைவர் தேவையில்லை.
ம்.
இப்ப நம்ம வந்து ஒரு பேஸ் நிறுத்தும் போது, இப்ப விஜயகாந்த் வரும்போது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருந்தா?
ம்.
2006ல பண்ருட்டியார் மட்டும் அந்த கட்சியில இருந்தாருங்க, வழிகாட்டி மாதிரி இருந்தாரு. மற்றபடி லோக்கலாலாம் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கிடையாது.
ம்.
2011 கூட பெரிய அளவுக்கு கிடையாதுங்க. எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ள ஃபேஸ் வரும்போது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வர்றதெல்லாம் கஷ்டம். அண்ணா காலத்துல வந்துங்க பெரியார்ல இருந்து எல்லாரும் வந்தாங்க. 49ல கட்சி ஆரம்பிச்சது. 49ல இருந்து வரிசையா பிரச்சார பலம் மூலமாக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் உருவானாங்க. திரைப்பிரபலமாக இப்போ கலைஞரோ இல்ல வந்து எம்ஜிஆர் அவர்களோ SSR அவர்களோ திரை மூலமாகவும் வந்தார்கள். சரி, திராவிட இயக்க வரலாறு திரைமொழி மூலமாகவும் மக்களுக்கு பரப்பப்பட்டது. எளிது அது. நீங்க வந்து கடினமான தத்துவங்களை எல்லாம் பெரிய பெரிய புஸ்தகங்களை வச்சு விளக்குறதை விட ஒரு சினிமாவோ ஒரு பாடலோ ரொம்ப எளிதா விளக்கிறோம். அண்ணா பயன்படுத்திக்கிட்டாரு அவங்கள, அவங்களும் கட்சியை பயன்படுத்திக்கிட்டாங்க. தங்களது திரைவாழ்வுக்கு எம்ஜிஆரும் பயன்படுத்தி கொண்டார், எம்ஜிஆரே அண்ணாவும் பயன்படுத்தி கொண்டார். இப்படிதான் இது போச்சு. விஜயை பொறுத்த வரைக்கும் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அவர் பிரபல நட்சத்திரம், திரைமொழி என்ன ஒண்ணும் கிடையாது. அவரோட கொள்கைகள் என்ன எல்லாமே நமக்கு தெரிஞ்ச கொள்கை தான். ஏதாவது புதுசா ஏதாவது சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஈஸியா சொல்றாரு, அண்ணா கொள்கை தான் என் கொள்கை, எம்ஜிஆர் கொள்கை தான் என் கொள்கை, பெரியார் கொள்கை தான் என் கொள்கை. அது ரொம்ப எளிதா நீங்க சொல்லிட்டு போயிடலாம். இன்னும் சொல்லப்போனா மகாத்மா காந்தி கொள்கை தான் என் கொள்கை, நேரு கொள்கை தான் என் கொள்கை, வாஜ்பாய் கொள்கை தான் என் கொள்கை நானும் சொல்லாம. எம்ஜிஆரே வந்து அண்ணாயி சொல்லிட்டாரு. அதாவது அவருக்கு அது மேற்கொண்டு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அதுல. காரணம் தமிழ்நாடு அரசியல்ங்கிறது ஒரு எல்லைக்குள்ள ரொம்ப காலமா இருக்குது. தமிழ்நாடு அரசியலுக்குன்னு சில தனித்த குணங்கள் இருக்கு. அந்த குணங்களை தாண்டி வந்து நீங்க புதுசா சொல்ல முடியாது. பிஜேபி விதி விலக்குங்க, ஏன்னா தேசிய கட்சி, வலசாரி கொள்கைன்னு திடமா சொல்லி வருது. பிஜேபி இந்த வளையத்துக்குள்ளே நம்ம கொண்டு வர வேண்டாம். பிஜேபி ஏன் விஜயை வந்து வரவேற்குதுன்னா, இன்றைய தேதிக்கு திமுக வீழ்த்துவதற்கு விஜய் ஆயுதமாக பயன்படுவாருங்கிறது தான். விஜய் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்ட பிறகு அந்த ஆயுதத்தை தூக்கி கூட அவங்க எறிவாங்க. பழைய வரலாறுகள், அவங்களோட ஆல் இந்தியா வரலாறுகள்லாம் அப்படிதான். அது வேற. தமிழ்நாடு அரசியல்ல வந்து விஜயை வரவேற்கிற கட்சிகள் ரெண்டு ரகம். ஒண்ணு அதிமுக மாதிரியான, அல்லது அதிமுகவில் இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள், எப்படி நீங்க எடுத்துக்கிட்டாலும் அதிமுக பிஜேபி கூட்டணியோட வலிமை வந்து பத்தாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. உள்ளூர போதாமை, அரசியல் போதாம இருக்கிறதுனால விஜய் வந்தா வசதின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு செட் இருக்குங்க, எதுலையுமே வாய்ப்பு இல்லை. இப்ப டிடிவி, ஓபிஎஸோட ஓபிஎஸ் குரூப், இவங்களுக்கு எதுக்கும் எங்கேயும் வாய்ப்பு இல்லை. விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமைந்தால் நம்ம போயிடலாம்னு நினைக்கிறாங்க.
சார், தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம் தமிழக அரசியல் களத்துல கூட்டணி இல்லாம தேர்தலே இல்லை. நீங்க சொன்ன மாதிரி அது 67, 64 எல்லாமே. இதுல வந்து திமுகவுக்குமே கூட்டணி தேவைப்படுது. நம்ம ஜெயிக்கிறோம், இன்னைய தேர்தல் வச்சா திமுக ஆப்வியஸா ஃபர்ஸ்ட் வந்துருவாங்க நம்ம பேசிட்டு இருக்க சூழ்நிலையில கூட திமுகவுக்கும் கூட்டணி தேவைப்படுவதை நம்ம பார்க்கிறோம். முன்னாடி எல்லாம் கூட்டணி தலைவர்கள் வந்து சரி ஓகே நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையில இருந்து மாறி இப்ப கூட்டாட்சியில் பங்கு, ஆட்சியில் அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. திருமாவளவன் அவர்கள், விசிகாவின் தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, இங்க முதல்வர் நாற்காலிக்கு நிறைய பேர் போட்டி போடுறாங்க, ஆனா நான் அந்த ரேஸ்ல இல்ல, அதை தாண்டி ஒரு தெளிந்த பார்வையும் ஒரு தீர்க்கமான அரசியலும் வேணும், அதை தான் நான் நோக்கி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
திருமாவளவன் அவர்களுக்கு எந்தெந்த இடத்துல எல்லாம் தெளிந்த பார்வை இருந்திருக்கலாம்னு நீங்க ஃபீல் பண்றீங்க சார்?
திருமாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பிஜேபி எதிர்ப்பு, வலசாரி கொள்கை எதிர்ப்பு, சமூக நீதி, இது மாதிரியான விஷயங்களை தெளிந்த பார்வை இருக்குங்க.
ம் ம் ம்
ஆனா முதலமைச்சர் பதவிக்கு நான் போட்டி இல்லைன்னு சொல்றது அது சரியில்லை.
ம்
என்ன காரணம்னா அவரால் ஆக முடியாது. சரி, முதலமைச்சர் பதவிக்கு நீங்க போட்டி போடணும்னா குறைந்தபட்சம் நீங்க முன்னாள் முதல்வராவது இருக்கணும்.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி போட்டி போடணும்னா அவர் முதல்வராக இருந்திருக்காரு 4 வருஷம்.
ம் ம் ம்
இன்னைய தேதிக்கு அவர் எதிர்கட்சி தலைவர். கிட்டத்தட்ட அவர் தலைமையில அல்லது அவரும் ஓபிஎஸ் சேர்ந்த அந்த அணியில 75 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
ம்
முதலமைச்சர் வேட்பாளர் தான் தான் சொல்றதுல அர்த்தம் இருக்கு.
ம்
திருமாவளவன் முதலமைச்சர் வேட்பாளர் தான் தான்லாம் சொல்ல முடியாதுங்க. சீட்டு தான் அதிகமா கேட்க முடியும்.
ஓகே.
இப்ப காங்கிரஸ் கட்சி தேசிய கட்சி முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் செல்வ பெருந்தகை சொல்லுவாரா?
ம் ம்
அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ம் ம்
பிராக்டிகலி ஸ்பீக்கிங் புதிய கட்சி ஒண்ணு வருது, அந்த கட்சி சினிமா பேஸ்டு கட்சி, அதுக்கு வந்து இளைஞர்கள் கூட்டம் இருக்கு.
ம் ம் ம்
அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட் சொல்றாங்க. அதுவே வந்து அபத்தங்கிறது என் கருத்து.
ம்
சொல்றது சொல்லாது அவங்கவுங்க உரிமை தான். அதுவே வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸ், பிளாக், கூட்டணி சேர விடாமல் தடுக்கிற ஒரு விஷயமாக அது மாறிடும்.
ம் ம்
இப்ப விஜயை நீங்க முதலமைச்சர் வேட்பாளராக ஒத்துக்கிட்டாதான் நீங்க கூட்டணிக்கு போக முடியுங்கிறதானே அங்க நிபந்தனை.
ம் Yes sir.
அப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ பெரிய கட்சிகள் போகாது இல்ல.
ம் ம்
இன்னைக்கு என்னதான் அதிமுக சொன்னாலுங்க முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்ன்னு சொல்லிட்டு போவாங்களா? அதுக்கான வாய்ப்பு சுத்தமா கிடையாதுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், அவ்வளவுதான்.
கண்டிப்பா கிடையாது.
ரொம்ப சிம்பிள் தான் அது. அப்போ விஜய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி போகக்கூடியவங்க யாருன்னா முதலமைச்சர் ஆக முடியாதவங்க தானே. திரும்ப கூட முதலமைச்சர் ஆக முடியாதவங்க தான்.
ஆமா சார், கண்டிப்பா. ஓகே சார், இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து காங்கிரசினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிறைய முறை வந்து தவெகவின் தலைவர் விஜயுடன் நம்ம வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறத தாண்டி ஒரு பேசுவதை நம்ம அடிக்கடி பார்க்க முடியுது. அவரை ஒரு கூப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம். சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? விஜய்க்குமே கண்டிப்பா ஒரு கூட்டணி தேவை. அவரும் இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாரு. கண்டிப்பா தனிக்காட்டு ராஜாவாக நம்ம வந்து அந்த நம்ம நினைச்ச முதலமைச்சர் நாற்காலியை அடைய முடியாது, அதுக்கு இந்த தேர்தல் வந்து சரியான டைம் கிடையாதுங்கிறது இந்த கரூர் சம்பவம் அவருக்கு உணர்த்தி இருக்குமா?
கரூர் சம்பவத்துக்கு முந்தைய அவர் விக்கிரவாண்டியில சொல்லிட்டாருங்களே, கூட்டணி உண்டுங்க, ஆனா நாங்க தனியா மெஜாரிட்டி பிடிச்சாலும் கூட்டணி கட்சிக்கெல்லாம் அமைச்சரவையில பங்கு தந்துருவோம்.
ம் ம்
அதான் அவர் விக்கிரவாண்டியில சொன்னது தானே.
ம்
கூட்டணி வேண்டான்னு அவர் எந்த காலத்திலுமே மறுக்கலையே.
ம் ம் இல்ல சரி, அவர் சொன்ன கூட்டணி வந்து அவர் தலைமையில அமையிற கூட்டணி.
தனிக்காட்டு ராஜாலாம் கிடையாது.
ஆனா இப்போ கூட்டணி வந்து
இப்பவும் அப்படித்தானே வரும். இப்ப அவர் எங்க சொல்லியிருக்காரு? வேற ஒரு தலைமையில் நான் கூட்டணி சேர போறேன்னு எங்க சொல்லியிருக்காரா?
இல்ல, இப்பவுமே அவர் அந்த முதலமைச்சர் அப்படிங்கறத நோக்கி தான் பயணிக்கிறாருங்கிறீங்க, ஸ்ட்ராங்கா சொல்றீங்க.
முதலமைச்சர்னாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருக்கணும்னாலே ஒரு குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான தொகுதியில போட்டி போடணும்ல. ஒரு கூட்டணி இருக்குங்க, கூட்டணியில ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் இருக்காரு.
ஆமா. ம்
மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு 100 தொகுதியிலேயாவது அவர் போட்டி போடணும்ல.
கண்டிப்பா சார்.
அப்ப விஜய் 100 தொகுதியில போட்டி போட்டா அதிமுக எவ்வளவு கிடைக்கும், பிஜேபிக்கு எவ்வளவு கிடைக்கும், அன்புமணிக்கு எவ்வளவு கிடைக்கும்? வாய்ப்பே இல்லைங்க. ட்ரீமா பேசுறாங்க எல்லாருமே. அதாவது இதுல ரெண்டு ரகங்க, திமுக ஆட்சிக்கே வரக்கூடாது, அவங்க வந்து ஏதாவது ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
Okay sir. ம். ம். ம்.
விஜயை தாண்டி நாளைக்கு வேற ஒருத்தர் கொண்டு அரசியல், தனுஷ் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அவர் சேர்ந்தா நல்லதுங்கன்னு அப்படி சொல்லிட்டே வருவாங்க அவங்க.
ம். ம். Okay sir.
யாருனாலும் எந்த ஒரு புதுசா ஒண்ணு வந்து கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு செல்வாக்கு இருக்கிற மாதிரி தெரிந்தால் அவங்க சொல்லிட்டே வருவாங்க.
ம்.
இன்னொரு ரகம் அது வந்து எப்படின்னா ஸ்டேட்டுக்கு வெளியில இருக்கு.
Okay sir.
இப்ப நீங்க சொன்ன காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசினார், வேணுகோபால் என்ன பண்றாரு, அவர் கேரளால நமக்கு விஜய் யூஸ் ஆவாருங்க, அவர் கேரளால முதலமைச்சர் வேட்பாளரா இருக்காரு.
ம். ம். ஆ. ம்.
அங்கேயும் காங்கிரஸ் கட்சியிலே அங்க நிறைய பேர் இருக்காங்க, இவரும் இருக்கிறாரு.
ம்.
அப்போ விஜயை நம்ம கூட்டணிக்கு புதுசா காங்கிரஸ் கட்சி தலைமை, காங்கிரஸ் கட்சி இணைந்து விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, விஜய் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேண்டிடேட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு பயன்படுவார், அரசியல் வந்து பயன்படுத்துவாங்க.
கேரளால அவருக்கு இருக்கிற மாஸ் வந்து காங்கிரஸ்க்கு உபயோகப்படும்னு எதிர்பார்க்கிறார் வேணுகோபால் அவர்கள்.
ஆமா, விஜய்க்கு சீட்டே கொடுக்க வேண்டாம்ல கேரளால.
Yes sir.
அதான் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சருங்க, 234 தொகுதி, நீங்க வந்து 120 தொகுதியில நின்னுக்குங்க, 135 தொகுதியில வேணாலும் நின்னுக்குங்க, காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கொடுக்கறத விட அதிக இடம் கொடுங்க, 60 தொகுதி கொடுங்க, மற்ற கட்சிகளெல்லாம் உள்ள சேர்த்துக்குவோம், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, உங்க தலைமையில கூட்டணி.
ம்.
இது வந்து விஜய்க்கு பெட்டர் ப்ரொபோஷனா இருக்குமா இருக்காதா? அவர் அதிமுக பிஜேபி கூட்டணியில சேருவாரா?
கண்டிப்பா சார். பெட்டர் விஜய்க்கான பெட்டர் ஆப்ஷனா காங்கிரஸ் இருக்கு.
இந்த நான் சொல்றது கற்பனை கூட்டணி தாங்க. ரெண்டு கற்பனை கூட்டணி, அதிமுக பிஜேபி ஒரு கற்பனை கூட்டணி, காங்கிரஸ் தவெக ஒரு கற்பனை கூட்டணி.
ம்.
இந்த ரெண்டு கூட்டணியில விஜய்க்கான அட்ராக்ஷன் எந்த கூட்டணியா இருக்கும்?
விஜய் வந்து கண்டிப்பா காங்கிரஸ் கூட்டணியை தான் சார் விரும்புவாரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து கொள்கை எதிரி பத்தாத்துக்கு
அதை கூட நான் ஒத்துக்கலாம். இப்ப அண்ணாவும் பெரியாரும் கொள்கை எதிரி, கொள்கை தலைவர்கள். அப்ப திமுக எப்படி பிஜேபியோட கூட்டணி வச்சது 99ல?
சார். தேர்தல்னு வரும்போது கூட்டணிகள் மாறுவது தொடர்ந்து இயற்கை தானே சார் அரசியல்ல.
அதனால கொள்கை எதிரிங்கிற கான்செப்டுக்குள்ளேயே நான் போகலைங்க.
ம்.
கூட்டணிங்கிறது sharing the common dream, sharing the common பொதுவான சொப்பனத்தை பகிர்ந்து கொள்கிற ஒரு ஏற்பாடு.
okay.
காமன் ட்ரீம் எதுவா இருக்க முடியும் ஒரு கட்சிக்கு?
ம்.
ஆட்சிக்கு வர்றது தானே.
பவர் தான், கமிங் டு பவர்.
ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர், முதலமைச்சர் விஜய் முதலமைச்சர் அப்படின்னா யாரோ அந்த கட்சியில இருக்க யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஹைவேஸ் மினிஸ்ட்ரியோ இல்ல கைத்தறித்துறையோ ஏதோ ஒரு அமைச்சராகிற வாய்ப்பு கிடைக்கும். விஜய்க்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னா அந்த அவருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்னு கேட்கிறேன்.
இந்த கூட்டணி இப்படியான பேச்சு வர்றதே விஜய் கட்சியை ஒரு வகையில மந்த நிலை கொண்டு போயிருச்சு. என்ன காரணம்னாங்க, ஒரு கட்சியை வந்து நம்ம செலவு பண்ணி கொண்டு போகணும்.
Okay sir. ம்
ஒரு சாதாரண கிராம லெவல்ல செலவு பண்ணாலே பல்லாயிரக்கணக்கான ரூபா வருங்க.
ம்
அப்போ நான் ஒரு கிராமத்துல விஜய் கட்சியில ஏதோ ஒரு கிளை தலைவரா இருக்கேன்னு வச்சுக்கோங்க, என் கை காசு நான் கொஞ்சம் செலவு பண்ணியிருப்பேன்.
ம் ம்
ஆனா அதுக்கு மேல இப்போ ஒரு வெள்ள நிவாரண பணி செய்யணும், நிறைய பணம் தேவைப்படுது.
ம் ம் ம்
இப்போ அதுக்கு மேல எனக்கு இருக்கிற ஒன்றியம் இல்ல ஒரு எம்எல்ஏ ஆஸ்பிரண்ட் அவன் ஹெல்ப் பண்ணா தான் உண்டு.
ம் ம் கண்டிப்பா சார்.
இப்போ நீங்க கூட்டணி அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னாலே இந்த எம்எல்ஏ ஆஸ்பிரண்ட் வந்து செலவே பண்ண மாட்டான். ஏன்னா நம்ம ஏரியால வந்து நமக்கு கிடைக்காதுங்க, XYZ எல்லா கட்சியிலும் இருக்காங்க, பிஜேபியில இருக்காங்க, அதிமுகல இருக்காங்க, அப்ப நம்ம செலவு பண்ணி என்ன பண்றது?
ம் ம்
அதுதான் நிலைமை எப்போதுமே. சிக்கலே வந்து அதுதான். அப்படின்னா கட்சி தலைமை செலவு பண்ணணும். இப்ப விஜய் வந்து ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுக்கிறாரு, எல்லாமே இனிமேல் வந்து அரேஞ்சு மீட்டிங் தான், ரோட் ஷோ கிடையாது. அவர் வந்து ஊர் ஊரா வந்து பெரிய திடலை தேர்ந்தெடுத்து அரேஞ்சு மீட்டிங் போட போறாரு. 10 மீட்டிங் போட்டாரு அப்படின்னா வந்து அவருக்கு 50 கோடி ரூபா செலவு வரும். என்னங்க விளையாட்டாங்க? அரசியல்ங்கிறது 24x7ங்க. அவ்வளவு நேரமும் நீங்க அரசியல் தான் பண்ணணும். குளிக்க போனா கூட அதுக்குள்ள நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா, நம்ம வீட்டு குளிக்கிற தண்ணி பக்கத்து வீட்டுக்கு போதான்னு பார்க்கணும். பாலிடிக்ஸே அப்படிதான். சர்வ சதா காலமும் அதை பத்தி சிந்தனை இருக்கணும். எப்போதுமே நீங்க கட்சியோட தொடர்புல இருக்கணும், மக்களோட தொடர்புல இருக்கணும். மக்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய அல்லது மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய லெவலோட இருக்கணும். கலைஞர் 4:30க்கு எந்திரிப்பாரு. 4:30க்கு அப்பாயின்மெண்ட்டுங்க, ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட். அநேகமா 3:30 4 மணிக்கு எந்திரிச்சிருவாரு. எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் 4:30 தான் ஆல்வேஸ். நான் ப்ரெஸ் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து படுக்கும்போது 1 மணி வந்துடும். அப்புறம் அவசரம் தூங்கவே முடியாது. அப்புறம் சேவெல்லாம் பண்ணி குளிச்சுட்டு கிழிச்சிட்டு ஓடணும். அவர் 1 மணி நேரம் விலாவாரியா பேசுவார், பக்காவா ரெடியா இருப்பார். நான் பார்த்த அரசியல் தலைவர்கள்ல அவ்வளவு தூரம். அப்புறம் வாக்கிங் எல்லாம் உண்டு காலையிலேயே. நீங்க அந்த நேரத்துல அறிவாலயத்துல கூட கூட போய் அவரை பிடிச்சிடலாம். விஜய் எங்க போய் பிடிப்பீங்க? எனக்கு அந்த உண்மையிலே அது புரியல. அவர் எப்படி தலைவர் ஆவாரு? நீங்களே சொல்லுங்களேன். விஜயை பார்க்கணுங்க, நானே பார்க்கணும்னு விரும்புறேன், நான் என்ன பண்றது? ஒன்னும் பண்ண முடியாது. என்ன காரணம்னா நெக்ஸ்ட் லெவல்ல யாரை கான்டாக்ட் பண்ணி நீங்க விஜயை பார்க்க போறீங்க? சரி, கட்சிக்காரங்க மாவட்ட லெவல்ல செல்வாக்கா இருக்கான். இது வரைக்கும் நம்ம கட்சிக்கு 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காருங்க இவரு. ரைட்டு, விஜயை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேங்க, எங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அவரை இன்வைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். வந்தாலும் வராட்டாலும் பரவாயில்ல, நான் ஒரு கல்யாண பத்திரிக்கையை அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை எங்க வீட்டில் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, என் மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பதிகளை கூட்டிட்டு வந்து விஜய்கிட்ட வாழ்த்து பெறணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன்.
ஆசீர்வாதம்.
ஆனா நீங்க ஸ்டாலின் வீட்டுக்கு போய் பாருங்க, முன்னாடியே ஒரு குட்டி பந்தல் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க மேடை.
நீங்க அவரு கல்யாண தேதி எல்லாம் கொடுக்க முடியாது, கஷ்டம்.
ம். ஆமா.
நீங்க கூட்டுவாங்க, அவ்வளவுதான். ஒரு 10 பேரு பொண்ணு மாப்பிள்ளை மாலைகள் எல்லாம் ரெடியா வச்சா முதலமைச்சர் வீட்டுக்குள்ள இருந்து வந்து 5 மினிட்ஸ்ல டக்குன்னு மாலையை மாத்த சொல்லிட்டு ஒரு கவர் வச்சிருப்பாருங்க.
ம்.
நிறைய காட்சி பார்க்கலாம் அது நீங்க. அதுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன கிஃப்ட் அமௌண்ட் இருக்கும், உங்க காலில் விழுந்து கும்பிடுவாங்க. அதை கொடுத்துட்டு அவர் வந்து அவரோட பணிகளுக்கு போயிடுவார், அன்றாட பணிகளுக்கு. பெர்மனன்ட் ஏற்பாடு, யாருக்கு வேணாலும் செய்யலாங்க. இதை முன்கூட்டியே சொல்லி இந்த தேதிக்கு இந்த மேடைக்கு வரணும்னு வரிசையா நடக்குங்க. அங்க ஒரு 4-5 கல்யாணம் நடக்கும். கல்யாணம் பண்ணவங்க ஆசீர்வாதம் வாங்குறதா, கல்யாணம் கூட கிடையாது, ஆசீர்வாதம் வாங்குறதா. ஆர்கனைஸ்டு வெட்டிங், பெரிய ஆளுங்க வீட்டு வெட்டிங்கு போவாரு. இப்படியான ஒரு வாய்ப்பே இல்லையேங்க இவருக்கு. என்ன எப்படி தலைவராக முடியும்? ஒரு ஹைப் கிரியேட் ஆச்சுங்க. சரி, உண்மையிலே இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பும் பின்பும் விஜயோட செல்வாக்கு ஒரே அளவுல தான் இருக்கு. பின்பும் இறங்கல.
ம்.
முன்பும் அவருக்கு என்ன செல்வாக்கு இருந்ததுன்னா இதே மாதிரியான இளைஞர்கள், அப்புறம் புதுசா ஆஸ்பிரண்டா வர்றவ அவ அரசியல், நம்ம ஏதாவது ஒண்ணு ஆயிரலாங்க, எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து ஒரு பதவியை பிடிக்கலாம்னா எங்கேயும் இடம் இல்லை.
ம்.
திமுக இடம் இல்லை, அண்ணா திமுக இடம் இல்லை, பிஜேபியில இடம் இல்லை, விசிகல இடம் இல்லை, சிபிஐல இல்லை, சிபிஎம்ல இல்லை, எல்லாம் ஆள் இருக்கான்.
ம்.
அவனை தாண்டி போக முடியாது. அவனுக்கு தான் நீங்க ஊழியம் பார்க்கணும், எனக்கு ஊழியம் பார்க்க ஆள் தட்ட முடியாது.
ம்.
அப்போ ஒரு புது கட்சி வருது, விஜய் கட்சி.
ம்.
ஒரு ஊருக்குள்ள நீ எங்க என்னப்பா செய்யறன்னு கேட்டா நான் விஜய் கட்சியில இருக்கேன்னு சொன்னா அதுவே ஒரு கெத்தா இருக்கு, ரைட்டுன்னு அவன் போறான்.
ம். ஓகே.
விஜய் வராருங்க, ஒரு 5 பேரை கூப்பிட்டு வரணும், ஒரு 50 பேரை கூப்பிட்டு வரணும். எங்க ஊர்ல இருந்தெல்லாம் 3 பேர் 4 பேர்லாம் வந்து 2 மோட்டர் சைக்கிள், இல்ல வந்து ஒரு 10 பேரா சேர்ந்து 3 மோட்டர் சைக்கிள் இப்படி எல்லாம் போனாங்க. எல்லா கூட்டத்துக்குமே போனாங்க.
ம்.
பட் இப்போ வந்து அவன் ஒதுங்குறான்.
ம்.
ஏன்னா அந்த அந்த அளவுக்கு பெட்ரோலுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு செலவு பண்றதுக்கு அவன்கிட்ட இல்ல. கம்முன்னு வேற இருக்காரு. ஒரு கரூர் சம்பவம் பெரிய மோசமான சம்பவம் நடந்துருச்சுங்க. அதுக்கு பிறகு தலைமை இயல்பாக காட்ட வேண்டிய பல விஷயங்கள் ஒண்ணுமே நடக்கல. அப்போ என்ன எதிர்காலம் இருக்கு? நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டணும்னா என்ன ஆகுறது? ஒரு ஏதோ ஒரு வேளை கட்சி நம்மளை காப்பாற்றணும் இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒண்ணு ஆர்கனைஸ் பண்றோம், ஒரு புரொட்டஸ்ட் ஆர்கனைஸ் பண்றோம், உண்ணாவிரதம் ஆர்கனைஸ் பண்றோம், கட்சி காப்பாற்றணும், கட்சி காப்பாத்துங்கிற உணர்வு வேற வேணும். கட்சிக்காரன் 10 பேர் வேணும் அதுக்கு. அந்த மதியழகன் வராரு ஃபர்ஸ்ட் அந்த ரிமாண்டுக்கு, ஜுடிஷியல் ரிமாண்டுக்கு. பாவம் அவங்க மிஸ்ஸஸ் மட்டும் தான் தனியா வந்தாங்க கூட. கட்சிக்காரன்னு ஒருத்தனுமே வரலைங்க. ஒரு 10 பேரோ 20 பேரோ வரணும் இல்லைங்களா கோர்ட்டுக்கு? நத்திங். அப்போ இயல்பாக இது ஒரு அதைரியத்தை தான் கொடுக்குமே தவிர பெரிய அளவுக்கான ஒரு வாய்ப்பை ஒரு மாசமா செய்தியா ஓடிட்டு இருக்குங்க, அவ்வளவுதான்.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி சார். மீண்டும் தொடர்ந்து இது போல் நிறைய விவாதிப்போம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.